10வது நாடாளுமன்றத்துக்கு அரசியல் கட்சிகளிலிருந்தும் சுயேட்சை குழுவிலிருந்தும் மக்கள் ஆணை மூலம் 25 தமிழர்கள் தெரிவாகியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனமூடாக வைத்தியர் ப. சத்தியலிங்கத்தை சபைக்கு அனுப்புவதற்கு அக்கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக சிவஞானம் ஸ்ரீதரன், இரா சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளையதம்பி ஸ்ரீநாத், சண்முகம் குகதாசன், துரைராசா ரவிகரன், கவீந்திரன் கோடீஸ்வரன் மற்றும் தேசிய பட்டியல் ஊடாக சத்தியலிங்கன் ஆகியோரும், தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக பழனி திகாம்பரம், we. Radhakrishnan ஆகியோரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சுயேட்சை குழு 17 சார்பாக இராமநாதன் அர்ஜுனா, செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக Kidnan Selvaraja, Ambika Samuel, K. Prabhu, K. Ilangumaran, S. Sri Bhavanandaraja, Jayachandramoorthy Rajeevan, Saroja Polraj, Krishnan Kalaiselvi, S. Pradeep, Arun Khemachandra, Selvathambi Thigalanathan, Mayilvaganam Jegatheeswaran, தேசிய பட்டியல் மூலம் இராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டது. புதிய அமைச்சரவை 21 பேருக்கு மட்டுப்படுத்தப்படுவதோடு பாதுகாப்பு, நிதி, திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி, டிஜிட்டல் பொருளாதாரம் ஆகிய அமைச்சுக்கள் ஜனாதிபதியின் கீழ் ஒதுக்கப்பட்டுள்ளன. புதிய அரசாங்கத்தின் பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டதுடன் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு, நிதி, திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராகவும், கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதமர், கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராகவும், விஜித ஹேரத் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சராகவும், பேராசிரியர் சந்தர அபிரத்ன பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சராகவும், சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராகவும், சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர், கேடி லால் காந்த விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராகவும், அனுர கருணா திலக்க நகர அபிவிருத்தி, நிர்மாணத்துறை மற்றும் வீடமை அமைச்சராகவும், ராமலிங்கம் சந்திரசேகர் கடற்றொழில் மற்றும் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராகவும், பேராசிரியர் உபாலி பண்டிலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராகவும், சுனில் ஹந்துனெத்தி கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராகவும், ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராகவும், பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்துறை அமைச்சராகவும், பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சராகவும், டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சராகவும், சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராகவும், சுனில் குமார கமகே இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும், வசந்த சமரசிங்க வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராகவும், பேராசிரியர் கிரிசாந்த் அபேசேன விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சராகவும், பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சராகவும், பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராகவும், டாக்டர் தம்மிக்க பட்டபெந்தி சுற்றாடல் அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்தின சனத் குமாரநாயக்கவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரும் 5 வருடமும் எப்படி செயற்படுகிறேன் என்பதை பார்ப்பீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
பல விடயங்களை செய்திருக்கிறேன், நிறைய அபிவிருத்தி பணிகளை செய்திருக்கிறேன், அரசியல் ரீதியாகவும் செயற்பட்டிருக்கிறேன். இருந்தபோதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் என்ன நிராகரித்தவர்கள். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. என் மீது மாகாண சபையில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு அது பொய்யென்று நிரூபிக்கப்பட்ட பிறகும் எங்களோட அந்த குற்றச்சாட்டை முன்வச்சு ஒவ்வொரு தேர்தலையும் எனக்கு எதிரான பிரச்சாரங்களை எதிர்கட்சிகள் அல்லது போட்டியாளர்கள் செய்து வந்ததும் இந்த தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனபடியினால இந்த பதவி என்றது எனக்கு இந்த பதவி கட்டாயம், இது வாழ்க்கை அல்லது என்னுடைய தொழில் அரசியல் இல்லை. நான் ஒரு ப்ரொஃபஷனல், நான் ஒரு டாக்டர். நான் மாகாண சபைக்கு பிறகும் பல்கலைக்கழகத்தில் வவுனியா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்த நான். இந்த கட்சி இந்த பொறுப்பை எனக்கு தராவிட்டால் மீண்டும் நான் ஒரு அரச உத்தியோகத்தராக நான் போகிற எண்ணத்தில் தான் இருந்தேன். நான் இருந்தாலும் கட்சி வவுனியா அல்லது வன்னி தேர்தல் தொகுதியில் ஒரு செயற்படக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தேவையை அறிந்து, ஏனென்றால் எங்களோட வன்னி தேர்தல் தொகுதி எங்களோட இனப்பெரம்பலை மாற்றுகின்ற திட்டமிட்ட செயற்பாடு அல்லது திட்டமிட்ட இன அழிப்பு நடக்கிற ஒரு மாவட்டம். அதே நேரத்தில் எங்களுடைய
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த காலங்களில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதில் தமிழ் சமூகம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த ஆண்டு முதல் அவ்வாறு எவ்வித தொந்தரவுகளுமின்றி நினைவு கூற சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை தொடர்பில் அரசாங்க தரப்பு எவ்வித அதிகாரப்பூர்வ தகவல்களையும் வெளியிடவில்லை எனவும் குறித்த அறிக்கை போலியானது என மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஊடக தரப்புகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய சஜித் பிரேமதாசா கட்சியின் தலைவராக செயற்படுவதுடன் எதிர்க்கட்சி தலைவர் பதவி ஹர்ஷ டி சில்வாவுக்கு வழங்கப்பட வேண்டும் என அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளன. சஜித் பிரேமதாசா தொடர்ச்சியாக 2 ஜனாதிபதி தேர்தல்களிலும் 2 பொது தேர்தல்களிலும் தோல்வியடைந்த நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சஜித் பிரேமதாசா 2 சந்தர்ப்பங்களிலும் ஆளுங்கட்சிக்கு 3/2 பெரும்பான்மை அதிகாரம் கிடைப்பதை தடுக்க முடியவில்லை. அத்துடன் எதிர்க்கட்சி தலைவரின் அதிகாரத்தின் கீழ் பல விடயங்களை நாடாளுமன்றத்தில் தலையிட்டு விவாதித்த போதும் அது மக்களை கவரவில்லை. இந்த செயற்பாடுகள் சஜித்தை ஆதரிக்கும் மக்கள் மத்தியில் விரக்தி நிலை ஏற்படுத்தியுள்ளது. பாரம்பரியமான கட்சி அரசியலை மக்கள் கடுமையாக நிராகரித்துள்ள நிலையில் அந்த சமூகத்துக்கு தீர்வு காணும் வகையில் கட்சிக்கு குறிப்பிடத்தக்க மாற்றம் செய்யப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிரபல படித்த புத்திசாலித்தனமான நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷ டி சில்வாவை எதிர்க்கட்சி தலைவராக நியமிப்பதன் மூலம் அரசாங்கத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் விடத்தல் தீவு பகுதியில் உள்ள ராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினருக்கு ஒரு வகையான காய்ச்சல் பரவுவதாக தெரியவந்துள்ளது. இதனையடுத்து முகாமிற்குள்ளேயே ராணுவத்தினர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக மன்னார் சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. முகாமில் உள்ள மேலும் 500 ராணுவத்தினர் முகாமிலேயே தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக மன்னார் சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. காய்ச்சல் பரவுவதற்கான காரணத்தை துல்லியமாக கண்டறிய ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சுமார் 4 நாட்களாக காய்ச்சல் பரவி வருவதாக முதற்கட்டமாக தெரியவந்துள்ளதாகவும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நோயை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் ரகசிய உயிரியல் பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக கோவிட் வைரஸ் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்புவதாக டொனால்டு டிரம்பின் முன்னாள் அதிகாரி ஒருவர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையமான CDC முன்னாள் இயக்குநர் ராபர்ட் ரெட்ஃபீல்டு என்பவரே இந்த புதிய தகவலை வெளியிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் CDC இயக்குநராக செயற்பட்ட இவர் சீனாவின் வூஹான் ஆய்வகத்திலிருந்து வைரஸ் கசிந்திருக்கலாம் என்ற கருத்தையும் ஆதரித்தவர். தற்போது வட கரோலினா ஆய்வகத்தில் கோவிட் வைரஸ் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் உயிரியல் பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாகவே கோவிட் வைரஸ் உருவாக்கப்பட்டுள்ளது என தாம் உறுதியாக நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் வட கரோலினா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் ரால் பாரிக் என்பவரே இதன் பின்னணியில் செயற்பட்டவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தம்மால் நிரூபிக்க முடியாது என்றாலும் கோவிட் வைரஸ் உருவாக்கத்திற்கு மூளையாக செயற்பட்டவர் டாக்டர் ரால் பாரிக் என்பவராக இருக்கலாம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் கூட்டணி அமைக்க உள்ளது என்று வெளியான தகவலுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் விளக்கம் அளித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் கட்சியின் முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடாத்தினார். கட்சி மாநாட்டில் விஜய் பேசிய பேச்சு தமிழக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதன்பின் கட்சிக்கு கிளை தொடங்கி மாவட்டம் வரை நிர்வாகிகளை நியமித்து கட்சியை கட்டமைக்கும் வேலைகளில் இறங்கியுள்ளார். எனவே விஜய் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பார் என்ற தகவலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் முழுமையாக நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.